வேதனையின் மத்தியிலையும் தன்னுடைய சரீரத்திலே முழுவதுமாய் பித்தவர்கள் அப்படியே அவ்வளோ பெரிய முள்ளை எடுத்து, அந்த முள்ளு வந்து ஒரு முள்ளு 3 இன்ச் இருக்குமாமா. அந்த முள் கிரீடத்தை தலையில வச்சு அது கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக ஓங்கி கோலினாலே அடிச்சாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. ஊசியை எடுத்து 10 ஊசியை சுத்தி வச்சு நம்முடைய மண்டைக்குள்ள ஏத்துனா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு வலியையும் எனக்காக ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே கர்த்தர் சுமந்தார். அவரை கோலினால் அடித்தார்கள். அவருடைய கிரீடம் அவரோடு கூட இருந்தது. அந்த கிரீடம் அங்க இருக்கிறதுக்கு இவ்வளவு சுமந்து இவ்வளவு அடிக்கப்பட்டு எப்படி அந்த கிரீடம் இருந்துச்சுன்னா, அவருடைய ஸ்கின்னுக்குள்ள அந்த ஆணி அந்த அந்த முள்ளு போய் உள்ள குத்திருச்சு. அவ்வளவு வலிகள் மத்தியிலையும் இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு வார்த்தை சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அப்பாவை மன்னிக்காத யாரோ ஒருத்தர் இந்த ஜெபத்துல இருக்கலாம். அம்மாவை மன்னிக்காத யாரோ ஒருத்தர் இந்த ஜெபத்துல இருக்கலாம். எனக்கு ஒண்ணுமே தரல, எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல, நான் எப்படி பாஸ்டர் மன்னிக்கிறது, எனக்கு என்ன பண்ணுனாங்க, என்னென்னமோ நீங்கள் நியாயமான காரணத்தை சொல்லி கொண்டு இங்க இடத்துல வந்திருக்கலாம். என் மாமியாரை என்னால மன்னிக்கவே முடியல பாஸ்டர், நான் எப்படி மன்னிப்பேன், நான் மன்னிக்க மாட்டேன், அவங்க துரோகம் ரொம்ப பெருசு. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க அவங்களிடத்துல ஒண்ணு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னா, நான் உங்களை மனசார நான் மன்னிக்கிறேன், நான் மனசார மன்னிக்கிறேன். இந்த சிலுவை உங்களை சிங்காசனத்துல கொண்டு போய் நிறுத்தும். இந்த சிலுவை உங்களை